Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு விரும்புறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக மாணவர்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கொஞ்சம் லேகிங்ல இருக்கும். அது வந்து நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொன்னாலும் அது உண்மைதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம காலம் கனிந்து வரும், காலம் கனிந்து வரும், நமக்கும் வேலை கிடைக்கும். ஸோ நிறைய பேர் பிசி எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு என்ன சொன்னீங்க, நிறைய பேர் டபுள் ஸ்டார் போட்டாங்க, நானும் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன், நானும் நல்லா தான் பண்ணேன், ஆனால் எனக்கு அந்த வேலை கிடைக்குமான்னு தெரியல, இன்னும் ஓவரால் நினைச்சா பயமா இருக்கு. நிறைய பேர் அந்த வேலையில பதட்டப்பட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து சில விஷயங்களை வந்து நெகட்டிவாவே பார்த்து வச்சுட்டு இருக்கீங்க. அதாவது வந்து நான் மூணு வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணேன், நான் மூணு வருஷமா போனேன், ஆனால் மெரிட்ல என் பேர் வரல, நான் நாலு வருஷம் போயிருக்கேன், மெரிட்ல என் பேர் வரல. நிறைய பேர் இந்த தகவல்களை வந்து பதிவு பண்றீங்களே தவிர, நீ மூன்று வருஷம் போன, இந்த உன் வேலைன்னு நீ டிசைட் பண்ணி வச்சிருக்க, அதனாலதான் அந்த மூணு வருஷம் பாடுபட்டிருக்கேன். ஆனா அந்த மூணு வருஷம் முழுசா பாடுபட்டியா? கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசி காவலர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியான அந்த ஒரு இரண்டு மாதம் தான் நீ அந்த காவலர் தேர்வுக்கு படிச்சு, அந்த காவலர் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆன, அந்த காவலர் தேர்வுக்காக பாடுபட்ட. அப்போ பாக்கி இருக்கக்கூடிய பத்து மாதங்கள் நீ பொழுதை வந்து வீணா கழிச்சுட்டு நான் மூன்று வருஷம் பாடுபட்டேன், நான் நாலு வருஷம் பாடுபட்டேன்னு சொல்றது தப்பு. நீ உண்மையா போராடி இருக்கிறது ஒரே ஆறு மாசம் மட்டும் தான். ஏன்னா நீ மூணு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு மாசம் பாடுபட்டு இருந்தா வெறும் ஆறு மாசம் தான் பாடுபட்டிருக்க. சோ அப்படி இருக்கும் பொழுது நாங்க வந்து சில விஷயங்கள் இங்க வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்திக்க விரும்புறோம் முதல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேலை எனக்கு இதுதான் போகணும், இதுதான் என் லைஃப் நீ டிசைட் பண்ணிட்டேன்னா அதுக்கு மட்டும் தான் நீ எய்ம் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு உன்னுடைய கவனச்சிதறல்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே படிக்கிறது கஷ்டம் தான், ஆனா ஒரு நாளைக்கு சிறிது நேரம் கூட ஒதுக்க முடியலன்னா அதுக்கப்புறம் நமக்கு அந்த வேலை கிடைச்சும் பயன் இல்லாம போயிடும்ல. So first first of all இங்க நான் என்ன சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான நோட்டிபிகேஷன் வெளிவர்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஏன்னா பதிமூன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கலாக போகுது, அதுல நமக்கு கன்ஃபர்மேஷன் வரதான் போகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நமக்கு நான் சொ நான் இதை மேற்கொண்டு சொல்லணும் இல்லை, கண்டிப்பா பிசிக்கான அறிவிப்பு வெளியாக போகுது. ஏன்னா ஆட்கள் தேவை நிறையவே இருக்கு. ஸோ எஸ்ஐக்கும் அதுதான் அதே மாதிரி ஆட்கள் தேவை இருப்பதனால் கண்டிப்பா இரண்டிற்கான அறிவிப்பு வெளியாகும். அது மட்டும் இல்லாமல் புதிய அரசாங்கம் இளைஞர்களை கவரும் விதமாக அந்த அறிவிப்பை கண்டிப்பா எடுத்துட்டு வருவாங்க நாங்களும் நம்புறோம். ஸோ இதை தவிர்த்து இப்போ இது வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா அது வரட்டும் நான் பார்த்துக்கலாம், நான் வரட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம், பாயிண்ட் வரட்டும் பேசிக்கலான்ற மாதிரி அது வரட்டும் நான் பார்த்துக்கலான்ற கதெல்லாம் வேணாம். இப்போ நான் வந்து என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, SSC GD ன்னு ஒரு எக்ஸாம் வந்திருக்கு, மத்திய காவல் படை. அதாவது இந்த மாசம் முப்பத்தி ஒன்று வரையும் அப்ளிகேஷன் டேட் இருக்கு. இன்னைக்கு தேதி என்னங்க, ஒன்பது தான் ஆகுது. இன்னும் நமக்கு நிறைய நாள் இருக்கு. ஸோ அதை அப்ளை பண்ணலாம் இல்ல. அதுக்கு ஃபீஸ் கூட பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய். நம்ம தமிழ்நாட்டு காவலர் தேர்வை விட ஃபீஸ் கம்மி. இந்த ஃபீஸ் கூட எல்லாருக்கும்லாம் கிடையாது. ஆண்கள் பிசி, எம்பிசி, ஜெனரல், அதுக்கப்புறம் முஸ்லீம், நான் சொல்லிடுறேன் பிசி முஸ்லீம், இந்த வகுப்பினரை சேர்ந்த ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த நூறு ரூபாய் கூட. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இந்த மாதிரி வகுப்புகளை சேர்ந்த ஆண்களுக்கும், பொது பிரிவினரை அந்த அந்த வகுப்புகளை சேர்ந்த ஆண்களுக்கோ, பெண்களுக்கோ, பிளஸ் எக்ஸ் சர்வீஸ் மேன் எல்லாருக்குமே ஃப்ரீ தாங்க. ஓகேவா? அவங்க எல்லாருமே சும்மா அப்ளை பண்ணா போதும். இப்போ வெப்சைட்ல ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அந்தந்த மாவட்டத்திலே வந்து தேர்வுகள் மைய தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டிருக்கும், அங்கதான் போய் எழுத போறீங்க. ஆல்ரெடி பிசிலாம் போய் அங்கதான் எழுதுறீங்க. அதே மாதிரி அங்கேயும் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டிருக்க போது போய் எழுத போறீங்க. ஸோ ஒரு நூறு ரூபாய் தான் ஃபீஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுங்க. ஏன் அப்படி அப்ளை பண்ண சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தான் எக்ஸாம். உடனே கேட்பீங்க, சார் எக்ஸாம் இங்கிலீஷா தமிழா? ஆ எனக்கு அதை சொல்லிடுங்க அப்படின்றீங்க. ஸோ எக்ஸாம் இங்கிலீஷ் தான். இங்கிலீஷ்னா ஒரு பெரிய கொலை குத்தமா? தமிழ்ல இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தை மடக்கி போட்டு பேச தெரிஞ்ச உனக்கு ஒரு இருபத்தி ஆறு எழுத்தையா படிச்சு பேச தெரியாது? இங்கிலீஷ் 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 தான் உன்னுடைய ஒரு பேரிகேடா இருக்கு, உன்னை வந்து தடுக்குது, உனக்கு ஒரு தடைக்கல்லா இருக்குன்னா நீ வந்து இத்தனை டென்த் இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் வந்த அப்படின்னா இங்கிலீஷ்ல பாஸ் ஆகாம வெளியே வெளியே வந்துட்டேன். ஓகேவா? ஒரு டென்த் லெவல் பேஸ் பண்ண ஒரு எக்ஸாம் இங்கிலீஷ் ஈஸி தாங்க. இங்கிலீஷ் ஏங்க கஷ்டமா பாக்குறீங்க? நான் இதுக்கு உன்னை வந்து வற்புறுத்தலாம் இல்ல. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண ஒரு நூறு ரூபாய் ஃபீஸ், இங்கிலீஷ்ல தான் எக்ஸாம் இருக்க போகுது. உடனே திருப்பி கமெண்ட் செக்ஷன்ல போய் இங்கிலீஷ் தமிழான்னு கேட்டுட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. Exam English. So இது என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் வர்றதுக்குள்ள நீ இதுக்கு கொஞ்சமாவது படிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ. ஸோ உனக்கு படிக்கிற அந்த ஒரு டச் வந்து விடவே விடாது. கரெக்டாக எக்ஸாம் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மேபி நவம்பர் ஆர் டிசம்பர்ல உங்களுக்கு வந்துச்சுன்னா டக்கு நீங்க கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பீங்க படிச்சுட்டு. ஓகேவா? சொல்றது புரியுதா? ஒரு அக்டோபர்ல கூட பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். அப்படி வரும்போது கண்டிப்பா நீங்க இதோட படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்படியே அதுல தூக்கி பாரி வச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுக்காக சொல்றேன். So S S C G D two thousand twenty ஒனுக்காக நாங்க வீடியோஸை கண்டினியூஸா யூடியூப்ல அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? எங்களுடைய வீடியோ மட்டுமாவது பாருங்க. ஓகே, ஏன்னா நீ ரிஸ்க் எடுத்து தனியா நான் படிக்கணும், நிறைய புக்ஸ் வாங்கி படிக்கணும்லாம் இல்ல. புக்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் புக்கும் நாங்க கொடுத்துருக்கோம், அதையும் வாங்கி வேணா படிங்க. அப்படி இல்லையா நாங்க கண்டினியூஸா வீடியோ போடுறோம். ஸோ நாலே சப்ஜெக்ட் தான் இருக்க போகுது. ஒன்னு ரீசனிங், இன்னொன்னு apti, English and then G K. ஓகேவா? இங்கிலீஷ் அண்ட் then GK எல்லாத்துல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்க போறாங்க. ஸோ இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின் நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே உள்ள போயிடலாம். ஸோ நம்ம ரீசனிங்க்கும் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், ஆப்டிடியூடுக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு வீடியோஸும் கண்டினியூஸாக லிசன் பண்ணுங்க. இங்கிலீஷ்க்கும் சுமார் ஒரு ஏழு எட்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் லிசன் பண்ணுங்க. ஜிகேக்கும் இனிமேல் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், அதாவது ஜிகே ரிலேட்டடாக சில கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோ வரப்போது. ஸோ அதையும் கவனிச்சுட்டு வாங்க. சும்மா ஜஸ்ட் லைக் தன் படிங்க. எங்க கூட சேர்ந்து படிச்சாலே உங்களுக்கு உங்களுடைய வெற்றியில எங்களுடைய பங்கு இருக்கும் நாங்க நம்பிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? உங்களுடைய வெற்றியில எங்களுடைய பங்கு கண்டிப்பா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்லா பயனடையுங்க. அதை வச்சு தயவு செஞ்சு சொல்றேன், don't skip. ஏன்னா படிக்கிறது இப்ப நீ ஸ்கிப் பண்ணிட்டா இதுக்கான நோட்டிபிகேஷன் வரும்போது நீ தான் பாதிப்படைய போற. ஏன்னா இப்ப இதுல இருந்து நீ எஸ்எஸ்சி ஜிடிக்கே கொஞ்சம் டச்ல இருந்தனா அது கொஞ்சம் ஈஸியா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன், புரியுதுங்களா? ஸோ அடுத்த வீடியோ வந்து நான் உங்களை வந்து பார்க்கும்போது நீங்க வந்து சொல்லணும், நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், எஸ்எஸ்சி ஜிடிக்கு நான் நல்லா படிக்கிறேன், ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் போடுங்க, நான் கண்டினியூஸாக படிச்சுட்டே வரேன் அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். ஸோ இது படிக்கும் போது அப்படியே பிசிஎஸ்சிக்கும் நாங்கள் சைட் பை சைட் வீடியோ போடுறோம், அதையும் கூட சேர்த்து படிங்க. ஏன்னா படிக்கிறது ரிட்டன் தான் ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயுமே, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ரிட்டனை கிளியர் பண்ணிடுங்க. ரிட்டன் கிளியர் பண்ணாதான் நல்ல மார்க்ஸோடு வந்து நம்ம அடுத்தடுத்த வேலைக்கு, நம்மளுடைய வேலைக்கு நம்மளுடைய உறுதிப்படுத்திக்க முடியும், நம்மளுடைய வேலையை நமக்காக உறுதிப்படுத்திக்க முடியும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. Thank you.